இது என்னப்பா தமன்னாவுக்கு வந்த சோதனை? 10 மாதம் லோன் கட்டலைன்னு கேட்க வந்தவர் நிலைமையை பாருங்க. இப்பொழுதெல்லாம் லோன் கொடுப்பதும் வாங்குவதும் சரளமாக மாறிவிட்டது. மக்களின் அடிப்படை தேவையை லோன் ஒரு முக்கியத்துவமாக அமைந்துவிட்டது. முன்பெல்லாம் லோன் கொடுத்தவர் அதட்டி கேட்ட காலம் போய் இப்பொழுது லோன் வாங்குபவர் விரட்டுகிற காலம் வந்துவிட்டது. இதுல பெரிய ஹைலைட்டே என்னன்னா, லோன் வாங்கினவங்க பேரு தமன்னா. அவங்கள வெகு சீக்கிரம் பிடிக்க முடியாத ஒரு தவறிட்ட போய் விசாரிக்கிறாங்க. நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்கன்னு போய் லோன் கேட்க வந்தவரை தமன்னா விரட்டுற விதம்தான் பார்ப்பவரையே சிரிக்க வச்சிருக்கு. லோன் கேட்க போறவர் வாயை திறக்க, தமன்னா அதுக்கு முன்னாடி வாயை திறக்க, ஆக மொத்தம் லோன் வாங்க வந்தவர் லோனை கேட்கவும் முடியல, கேட்கவும் விடல. கடைசியாக நீ நல்லாவே இருக்க மாட்ட போ என்று லோன் கொடுத்தவர் பைக்கை எடுத்துட்டு ஓடியே போய்விட்டான். இது பார்ப்பதற்கு காமெடியாக இருந்தாலும் இப்போ உள்ள சூழ்நிலையில் இது மாதிரி நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
நான் இங்க தமன்னா வீடு எங்கண்ணா இது? 10 மாசமா லோன் கட்டலண்ணா. அவங்க யாரை கேட்டாலும் தெரியலன்றாங்கண்ணா. நீங்களாச்சும் அவங்க வீடு எங்க இருக்குதுன்னு சொல்லுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
தம்பி, யாருக்கிட்ட சொல்லாதப்பா. நான் பேசுனதே மறந்துடு. அந்த பச்சை கலர் வீடு தான் அண்ணா.
சரிண்ணா.
என்னடா ஓவரா வாசாகுது?
அக்கா நீங்க தான் தமன்னாவா?
ஆமா சொல்லுங்க.
அக்கா 10 மாசமா லோன் கட்டல.
அவர் வெளியே போயிருக்காருப்பா. அவர் வெளியே போயிருக்காரு.
அவர்லாம் பரவாயில்ல. நீங்க அக்கா என்னக்கா குறு குறுக்க பேசுறீங்க?
ஓ, சேகர் சைலண்டா இந்த கிளைண்ட்டை நம்ம தலையில கட்டானா? இர்ரா.
அக்கா லோன் உங்க பேர்ல தான் வாங்கிக்கிறீங்க, நீங்க தான் கட்டணும். அக்கா நான் சொல்றது இப்ப கட்டல, அப்புறம் தெரியுங்களா அக்கா?
தர முடியாது.
சரி நான் வரேங்க.
சரிப்பா.
இப்ப மட்டும் கரெக்டா பேசுறீங்க, நல்லாவே இருக்க மாட்டேடி. நான் இங்க தமன்னா வீடு எங்கண்ணா இது? 10 மாசமா லோன் கட்டலண்ணா. அவங்க யாரை கேட்டாலும் தெரியலன்றாங்கண்ணா. நீங்களாச்சும் அவங்க வீடு எங்க இருக்குதுன்னு சொல்லுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
தம்பி, யாருக்கிட்ட சொல்லாதப்பா. நான் பேசுனதே மறந்துடு. அந்த பச்சை கலர் வீடு தான் அண்ணா.
சரிண்ணா.
என்னடா ஓவரா வாசாகுது?
அக்கா நீங்க தான் தமன்னாவா?
ஆமா சொல்லுங்க.
அக்கா 10 மாசமா லோன் கட்டல.
அவர் வெளியே போயிருக்காருப்பா. அவர் வெளியே போயிருக்காரு.
அவர்லாம் பரவாயில்ல. நீங்க அக்கா என்னக்கா குறு குறுக்க பேசுறீங்க?
ஓ, சேகர் சைலண்டா இந்த கிளைண்ட்டை நம்ம தலையில கட்டானா? இர்ரா.
அக்கா லோன் உங்க பேர்ல தான் வாங்கிக்கிறீங்க, நீங்க தான் கட்டணும். அக்கா நான் சொல்றது இப்ப கட்டல, அப்புறம் தெரியுங்களா அக்கா?
தர முடியாது.
சரி நான் வரேங்க.
சரிப்பா.
இப்ப மட்டும் கரெக்டா பேசுறீங்க, நல்லாவே இருக்க மாட்டேடி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.